Z cube plus twenty seven equal to பூஜ்ஜியம் என்ற சமன்பாட்டை தீர்க்க. ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க? Z cube plus twenty seven equal to பூஜ்ஜியம். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா z cube இந்த பக்கம் வச்சுட்டு இந்த இருபத்தி ஏழு இந்த பக்கம் வந்தோம்னா மைனஸ் இருபத்தி ஏழு. மைனஸ் இருபத்தி ஏழு எப்படி எழுதலாம் அப்படின்னா மைனஸ் ஒன்று பெருக்கல் இருபத்தி ஏழு, இது வந்து z three. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டு பக்கமும் பவர் ஒன் பை த்ரீ எடுக்கிறேன். ஸோ இங்கே என்ன ஆயிரும்? Z is equal to இங்கே minus one power one by three, அதுக்கப்புறம் இங்கே இருபத்தி ஏழு அப்படிங்கிறது என்னது? மூணு பவர் மூணு whole power one by three. So அப்போ இது வந்து என்னது? இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே ஆன்சர் என்ன இருக்கும் அப்படின்னா மூணு இருக்கும். இங்கே minus one power one by three. Minus ஒன்றுங்கிறது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா நம்ம காஸ் பையனுடைய மதிப்பு வந்து என்னது? மைனஸ் ஒன்னு தெரியும். அதே போல் சைன் பையனுடைய மதிப்பு வந்து என்னது? பூஜ்ஜியம்னு தெரியும் நமக்கு. So cos pi plus i sine pi whole power one by three. இப்போ இதுலேருந்து நம்ம வந்து ஆன்சர் எழுதலாம். So z equal to three times இங்கே cos of one by three times two k pi plus pi plus I sine of one by three times two k pi plus pi. Okay, so இங்கே k is equal to பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு. ஓகே, ஸோ பூஜ்ஜியம் கொடுக்கும்போது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒன்று சப்ஸ்டிட் பண்ணும்போது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ரெண்டு சப்ஸ்டிட் பண்ணும்போது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து k is equal to பூஜ்ஜியம் போடலாம். பூஜ்ஜியம் போடும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? Z is equal to மூணு. இங்கே k வந்து பூஜ்ஜியம் அப்படிங்கும்போது இது வந்து வெறும் பை பை த்ரீல மட்டும் ஆயிரும். So cos pi by three plus I sine pi by three, அவ்வளோதான் ஆன்சர். அப்புறம் k equal to ஒன்று போடலாம். ஸோ k equal to ஒன்று போடும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? Z is equal to three times இங்கே கேக்கு பதிலாக ஒன்று போடும்போது இங்கே ரெண்டு பை ப்ளஸ் பை அப்படிங்கும்போது மூணு பை அப்படின்னு இருக்கும். ஸோ காஸ் ஆஃப் மூணு pi divided by three plus I sine three pi by three. So three pi by த்ரீங்கிறது என்னது? பை தான். த்ரீ த்ரீ கேன்சல் ஆயிரும். ஸோ காஸ் பையோட வேல்யூ என்னது நமக்கு? மைனஸ் ஒன்றுன்னு தெரியும். ஸோ மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் இங்கே சைன் பை வந்து பூஜ்ஜியம். ஸோ I times பூஜ்ஜியம். So this is minus three.
கே ஈக்குவல் டு ரெண்டு பார்க்கலாம். ஸோ கே ஈக்குவல் டு ரெண்டு போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா z equal to three times இங்கே ரெண்டு போடும்போது இங்கே இரண்டு நாலு பை ப்ளஸ் இங்கே ஒரு பை இருக்குது, அஞ்சு pi by three. So cos of phi pi by three plus I sine phi pi by three. Okay, so நம்ம வந்து தீர்வுகளை வந்து எடுத்து எழுதலாம். Cos theta plus i sine theta அப்படிங்கிறது சிஸ் தீட்டா அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். அதே போல் இங்கே வந்து ஃபஸ்ட்டு மூணு சிஸ் பை பை த்ரீ, அதுக்கப்புறம் மைனஸ் மூணு, இங்கே மூணு cis five pi by three. இதுதான் வந்து நமக்கு கிடச்சிருக்கிற ஆன்சர். இதுதான் இந்த சமன்பாடுடைய தீர்வுகள். அதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். That's all.